பிரித்தானியாவில் வீடுகளுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளதால் புதிய நகரங்களை அமைக்கப் போவதாக நாட்டின் பிரதமர் கியர் ஸ்டார்மர் சூளுரைத்துள்ளார். இங்கிலாந்தில் பல புதிய நகரங்கள் இடம்பெறும் என்று அவர் கூறினார். இது இரண்டாம் உலகப் போருக்கு பின் அமையவிருக்கும் பெரிய வீடமைப்பு திட்டமாக பார்க்கப்படுகிறது. நட்சி ஜெர்மனியில் தோல்வியை தொடர்ந்து 1940களின் பிற்பகுதியில் வீட்டு பற்றாக்குறையை போக்க புதிய நகர்ப்புறங்களை தொழிற்கட்சி அரசாங்கம் உருவாக்கியது. அதன் பிறகு முதல் முறையாக மிகப்பெரிய அளவில் வீடமைப்புகளை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2029ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்குள் 1.5 மில்லியன் வீடுகளை கட்ட அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. பெரும்பாலும் ஏற்கனவே உள்ள நகரங்கள் விரிவுபடுத்தப்படலாம் அல்லது புதிய நகரங்கள் உருவாக்கப்படலாம். புதிய அடுத்த தலைமுறை புதிய நகரங்களை அமைக்கும் பணிகளும் தொடங்கும் என்று அரசாங்கம் கூறியது. அத்தகைய ஒவ்வொரு நகரத்திலும் ஏறக்குறைய 10,000 வீடுகள் இடம்பெற்றிருக்கும். வீடுகளை கட்ட எல்லாவித வசதி வாய்ப்புகளையும் பயன்படுத்த விரும்புகிறோம். இதனால் அதிக குடும்பங்களுக்கு வீடுகள் கிடைக்கும் என்று பிரதமர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் எதிர்ப்பால் பாதிக்கப்பட்ட வீட்டு கட்டுமான தளத்திற்கு வருகையளித்த அவர் செய்தியாளர்களிடம் வீட்டு திட்டங்களை விவரித்தார்.